அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சமீப காலமாக ஊடகத்தில் எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது, நான் மிகவும் அறமிக்க செயலை செஞ்சிட்ருக்கேன், மேலும் பார்த்தீங்கன்னா எந்த கட்சிக்கும் பேதம் இல்லாமல் எல்லா கட்சியும் நான் விமர்சிக்கிறேன் அப்படின்ற பேரில் ஊடகத்தையே கிட்டத்தட்ட சமூக ஊடகத்தையே கட்டி காப்பாற்றுற ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சேனல் அப்படின்னு தன்னைத்தானே முன்னிலைப்படுத்தி கொள்கிற திரு சவுக்கு சங்கர், savuku மீடியா, அவங்கள பற்றி தான் அந்த வீடியோவில் பேச போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளே கூட வந்து சவுக்கு சங்கர் அவர்களை பார்த்தீங்கன்னா அவரை பாராட்டிருக்கோம் நம்ம யூடியூப் சேனல்ல. ஆனால் தற்பொழுது வெளியாகக்கூடிய செய்தியெல்லாம் பார்க்கும்போது தவறு செஞ்சிட்டோமோ அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் ஒரு நடுநிலையான ஊடகம் கிடையாது. அதுக்கான ஆதாரத்தை madan ரவிச்சந்திரன் அவர்கள் ஏற்கனவே அவர் நிறைய லீக்ஸ் பண்ணியிருக்காரு. இதில் வந்து சவுக்கு சங்கர் என்னென்ன தவறுகள் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோல் ரிப்போர்ட் எடுத்து, ஐ மீன் என்ன சொல்கிறது, ட்ரோன் கேமரா கூட யூஸ் பண்ணி அவங்க ஆஃபீஸ்லேயே அவங்க எப்படி வீடியோ மேக்கிங் பண்ணுறாங்க, ஒரு ஸ்டுடியோக்குள்ளே என்னென்ன தவறெல்லாம் நடக்குது, அவங்க என்னென்ன பர்சனலாக பேசிக்கிறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே ஒரு ஆவணமாக எடுத்து தன்னோட யூடியூப் சேனலில் வெளியிட்டிருக்காரு. இப்போ நான் சவுக்கு சங்கர் அவர்களை பார்த்து கேட்குற கேள்வி ஒன்று தான். நாங்கள் இவ்வளோ நாளாக என்ன நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு திமுகவை டார்கெட் பண்ணுறீங்க, கட்சி நடத்துகிற விதம் சரியில்லை, ஆளுங்கட்சி வந்து மக்களுக்கு சரியான ஒரு ஆட்சியை கொடுக்கல, நிறைய லீக் போல் இருக்குது, நிறைய லூஸ் போல் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. அதை நாங்கள் எங்கள் சைட்லேருந்து ஓகே ஊர்ஜிதம் பண்ணோம், ரைட் ஓகே, இது எல்லாத்தையுமே விட்டுருவோம். சவுக்கு சங்கர் அவர்களோட பர்சனல் லைஃப் பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே வந்து ஒரு தனிநபரோட சொந்த வாழ்க்கையை, அதாவது பர்சனல் லைஃப்பை நம்ம எப்பயுமே பேசுனது கிடையாது, விமர்சனம் செய்யறது கிடையாது. பட் ஆனால் நிறைய யூடியூப் சேனல் சவுக்கு சங்கர் அவர்களோட பர்சனல் லைஃப்பையும் கொஞ்சம் கேளிக்கை உள்ளாக்குற மாதிரி கேள்விகளும் தொடர்களும் வந்தது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மீடியாவில் வேலை செய்கிறதுக்கு ஒரே ஒரு லேடி மட்டும்தான். அவங்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் பங்களா வாங்கி கொடுத்ததாகவும் அதுக்கான ஆதாரங்கள் இருக்கிறதாகவும் நிறைய செய்திகள் வந்தது. அந்த ஆதாரங்களை கூட வெளியிட்டாங்க. மாலதி அவங்கள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கரை நான் ஆரம்ப காலத்துலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஐ மீன் அவரோட வீடியோஸை பார்த்துட்டு வரேன். மாலதி அவங்கள வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசும்போது இவர் வந்து அவங்கள ஒரு டார்கெட் பண்ணுவார். ஒரு கட்டத்துக்கு மேலே எத்தனை மாவட்ட செயலாளர் இருக்காங்க, எத்தனை பேர் வந்து தலித்துலேருந்து மாவட்ட செயலாளர் இருக்காங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் முன்வைக்கும்போது மாலதி அவங்களால பதில் தெரியாமல் குழம்பி போய் ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நின்றுடுவாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வந்து என்னப்பா இது அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பார். ஸோ அப்போ நம்ம என்ன நினச்சோன்னாக்கா, மாலதி வேறு சவுக்கு சங்கர் வேறு, இவங்க ஏதோ ஒரு யூடியூப் சேனல்லேருந்து இவங்களை கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு நினச்சோம். பட் டோட்டலாக அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது இவங்க எல்லாமே ஒரே குரூ, கேஸ்ட் அண்ட் குரூ அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சவுக்கு சங்கர் வந்து ஏடிஎம்கேவுக்கு வேலை பார்த்தாரு. ஏடிஎம் IT wing கூட ஒரு தொடர்பு இருந்து அவங்கள்ட்டேருந்து பணம் பெற்றுக்கொண்டு ஏடிஎம்கே ஆதரவாக சில கருத்துக்களை முன் வச்சார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போது சமீப காலமாக விஜய் டிவிகே கட்சியிலேருந்து ஏதோ பணம் வந்ததாக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் நிதர்சனம் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கருக்கு வந்து இந்த கட்சி அந்த கட்சி அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. காசு கொடுத்தா யாருக்காக வேணாலும் பேசுவோம் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவில் இருக்குது. madan ரவிச்சந்திரன் வெளியிட்ட வீடியோவில் அவர் வந்து இங்கே ஒரு அரணையோ ஒரு நீதியையோ அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யலை. காசு கொடுத்து யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சார்பாக வீடியோ வெளியிடுவார். இவ்வளோதாங்க சவுக்கு சங்கர், இதுதாங்க அவரோட மொத்த உருவம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் ரீசெண்டாகவே அதுக்கு நான் சில உதாரணங்கள் சொல்கிறேன். பாமக தலைவர் திரு ஐயா அவர்களோட வீட்டுக்கு சென்று அவங்கள வந்து ஒரு பேட்டி காண்றாங்க. அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி யாராலையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு கேள்வி. நீங்கள் கோச்சிக்க கூடாது, பட் இருந்தாலும் நீங்கள் கோச்சிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், நான் கேட்குறேன், உங்கள் மனம் வருந்தாது அப்படின்னு எல்லா பூசலும் பண்ணிட்டு ஒரு கேள்வி சொல்கிறாரு. உங்கள் மகன் உங்களை பற்றி பொது ஊடகங்களில் சமூக வலைதளங்களில் வயதாகிவிட்டது என்ன தந்தைக்கு, புத்தி பேதலித்து பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொன்னதாக சொல்கிறாரு. அந்த மாதிரி சொன்ன உடனே ஐயா வந்து அப்படியா அப்படின்னு வந்து ஒரு செகண்ட் கேட்பார். இதை எந்த இடத்துலையுமே அன்புமணி அதை சொல்லவே இல்லை. பட் இவரே அதை கிரியேட் பண்ணி ஒன்று சொல்லுவார். அதே போல தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த அஜித்குமார் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக பேசிட்டு இருந்தார். பட் எல்லாமே ஒரு கட்சியிலேருந்து நிதி வாங்கிக்கிட்டு தான் இது நடக்குது அப்படின்றதா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வந்து மாலதி அவங்க கூட இருந்த ஃபோட்டோஸ் அது எல்லாமே லீக் ஆகிருக்கு. இந்த ஃபோட்டோஸை பார்க்கும்போது நம்மளுக்கே வருத்தமாக தான் இருக்குது. அதோட இன்னும் ஒரு படிக்கு மேலே போய் அவங்க ஸ்டுடியோக்குள்ளே சில வீடியோ வந்திருக்கு. ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிவிட்டு வீடியோ மேக் பண்ணுறாங்க. வேணாம் இதோட முடிச்சுப்போம், இதுக்கு மேலே இது சரி வராது இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போதைப் பொருளை பற்றி அந்த அளவுக்கு பாடம் எடுத்த சவுக்கு சங்கர், தமிழக டாஸ்மாக் ஊழலை பற்றி பேசின சவுக்கு சங்கர் அவரோட சொந்த ஊடகம் சொந்த ஸ்டுடியோக்குள்ளே நடக்கிறதை எப்படி கவனிக்காமல் விட்டார் அப்படின்னு எனக்கு தெரில. அதுக்கப்புறமா அடிஷ்னலாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும். சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்டார். அந்த மாதிரி கஞ்சா வச்சிருந்ததா வந்து கைது செய்யப்பட்டார். அப்போது வந்து அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்ததுல சீமான் மிகப்பெரிய பங்காற்றினார் அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு உண்மையான நிகழ்வு. ஆனால் அந்த ஒரு ஒரு நன்றி கடன் கூட இல்லாமல், நன்றி கடன் நான் சொல்ல வரல, பொது வாழ்க்கையில் இருக்கார் இவருன்னு வச்சுக்கோங்களேன். சீமான் பொது வாழ்க்கையில் இருக்கார், அவர் வந்து அதை கண்டுக்காம கூட போய்க்கலாம். பட் ஆனால் நாம் தமிழர் கட்சியை அவர் மிகப்பெரிய குற்றம் சாட்டினார், நிறைய கேள்விக்குள்ளாக்குனார். சீமான் மேலே நிறைய ட்ரோல்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சிருந்தார்.
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக குரல் கொடுத்த திரு சீமான் அவர்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னா தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன அறத்தை நிலைநாட்ட போகிறீங்க அப்படின்றதான் என்னோட கேள்வி. மேலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ அந்த கள்ளக்குறிச்சி அந்த பள்ளியில் வந்து ஒரு மாணவி இறந்தாங்க இல்லைங்களா, அந்த வழக்கில் முழுக்க முழுக்க இவர் வந்து அரசாங்கத்து பக்கம் தான் சப்போர்ட்டாக இருந்தார். நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே போய் கலாய்வுலாம் பண்ணி பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கோ அந்த பெற்றோருக்கோ ஆதரவாக இல்லாமல் இவங்க யார் போயிட்டு அந்த ஸ்கூலை அடித்து உடைக்கிறது? அப்போது இதுலேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த ஸ்கூல் நிர்வாகம் இவருக்கு காசு கொடுத்துருக்கு, அந்த பள்ளி நிர்வாகம் இவருக்கு காசு கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கு ஆதரவாக இவர் கருத்தை தெரிவித்தார். இவர் என்ன சொன்னார்னா, குண்டர்கள் போய் அந்த பஸ்ஸு இதை ஸ்கூலை எல்லாத்தையுமே அடித்து வச்சு கொளுத்திட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக வந்து இவர் அந்த ஸ்கூல் நிர்வாகத்து பக்கம் தான் இருந்தார், அந்த மாணவி பக்கம் இல்லை. இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை நம்ம சொல்லலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா திமுக அகைன்ஸ்டாக இவர் எடுத்து வைக்கிற கருத்துக்களை நம்ம பார்ப்போம். திமுக மட்டும் இவங்களுக்கு காசு கொடுக்கல. madan ரவிச்சந்திரன் லீக்ஸ் பண்ணார் இல்லைங்களா, மாதேஷ், ரவீந்திரன் துரைசாமி இவங்க எல்லாமே ஒரு ஹோட்டலில் சந்தித்து பீர் பாட்டில் கையாடுறது, பரிசு பொருட்கள் கைமாறுறது, இந்த மாதிரிலாம் பார்த்தோம் நம்ம. அதில் குறிப்பிடுற மாதிரி ஒரு வீடியோ நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, madan ரவிச்சந்திரன் லீக் பண்ணதுல பெரிய லீக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேடி ராகவனோட அந்த அபியூசிங் வீடியோ, அந்த ஒரு வீடியோ லீக் பண்ணியிருந்தார். அது யார் யாருன்னு பார்த்து கடைசியில் அவர் தான்ற மாதிரி இருந்துச்சு. பட் madan ரவிச்சந்திரனுக்கு அதுலேருந்து அவர் வந்து யூடியூப்பில் ரொம்ப பயங்கரமாக ஆக்டிவாக இருந்த madan ரவிச்சந்திரன் வந்து அதுலேருந்து புறக்கணிக்கப்பட்டார். அதுலேருந்து வந்து பெருசாக வீடியோ எதுவும் போடலை. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு மிகப்பெரிய த்ரெட் இருந்தது. கொஞ்ச நாள் அவர் ஒதுங்கி இருந்தார்னே சொல்லலாம். பட் இப்போ சவுக்கு அவர்களுக்கு வச்ச ஆப்பு மூலயமா திரும்ப உள்ளே வந்திருக்காரு இந்த யூடியூப் சேனல் மூலயமா. என்னை பொறுத்த அளவுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து நம்ம நினச்ச மாதிரிலாம் கிடையாது. அவர் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காசு வாங்கிக்கிட்டு யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சாதகமாக ஒரு வீடியோக்களை பதிவு செய்யக்கூடிய ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மூணாந்தரமான ஒரு யூடியூப் சேனலாக தான் அவர் இருந்திருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது காசு வாங்கிட்டே ஒரு வேலை செஞ்சால் கூட ஒரே கட்சியாக சார்பாக பேசணும்ல, அட்லீஸ்ட் ஒரு குறைந்தபட்ச கொள்கை முரண்பாடு, கொள்கை கூட்டணினாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குறைந்தபட்சம் கொள்கை நாச்சும் இருந்திருக்கணும்ல. ஏடிஎம்கே கூடனாச்சும் கடைசி வரைக்கும் பயணிச்சிருக்கணும்ல அப்படின்றதான். ஏடிஎம்கேவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, இப்போ திடீர்னு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் சீமானுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாரு, இப்போ சீமானுக்கு அகைன்ஸ்டாக பேசுகிறாரு. ஸோ இவரோட ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணமாக மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த யூடியூப் சேனலில் இருக்கிற யூடியூப் சேனல் வியூவர்ஸ் எல்லாருக்கும் நான் சொல்கிறது ஒன்று தான், காசு வாங்கிக்கிட்டு ஒருத்தவங்க ரிவ்யூ பண்ணாலும் சரி, காசு வாங்கிக்கிட்டு ஒருத்தவங்களுக்கு ஆதரவாக பேசினாலும் சரி, அது எந்த விதமான ஒரு மாற்றத்தையோ ஒரு சமூக விழிப்புணர்வையோ கொண்டு வராது அப்படின்னு தான் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்களை பற்றி நம்ம சொல்ல போனால் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ரொம்ப தைரியமாக வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் டேரெக்டாக அவர் கோர்ட்டில் போயிட்டு போடுறதா இருக்கட்டும், கோர்ட்டில் போயிட்டு தான் அவர் கேஸ் ஃபைல் பண்ணுவார். ஸ்ட்ரைட்டாக எதுவாக இருந்தாலும் ஒரு கோர்ட் நீதிமன்றம் மூலயமா தான் அவர் நீதியை வந்து அணுகுவார் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு கிட்டத்தட்ட தமிழகத்தில் பேசக்கூடிய ஒரு யூடியூப் சேனலை வச்சு நடத்தியிருந்தார் சவுக்கு சங்கர் அவர்கள். இந்த மாதிரி செய்யும்போது உண்மையாலுமே தமிழ்நாட்டில் இந்த அறம் வந்து காக்கப்படுதா, இந்த ஊடகத்துறை, அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இந்த சமூக வலைதளங்களில் வரக்கூடிய கருத்துக்களை நம்பணுமா வேணாமா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு எல்லாருக்குமே வருது. ஸோ இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிக்கிறது என்னென்னா, சவுக்கு அவர்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மை அப்படின்னு நம்பிடாதீங்க. ஸோ that எதையுமே பகுப்பாராய்வு செஞ்சு பாருங்கள், அதுதான் ஒரு நல்ல தீர்வாக கிடைக்கும் அப்படின்றதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். அப்புறம் அடிஷ்னலாக உங்கள்கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், நீங்கள் கொடுக்குற ஊக்கம் தான் எங்களுக்கு வந்து வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். அது உங்கள் சைட்லேருந்து சப்ஸ்கிரைப்பாக நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் உங்களை கேட்டுக்கிறேன். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.